கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆபகுக் மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். இக்கட்டு நாளிலே நான் இளைப்பாறுதல் அடைவேன் என்று ஆபகுக் தீர்க்கதரிசி தன்னுடைய விண்ணப்பத்தை பாடலாக அங்கு வைப்பதை நாம் கவனிக்கிறோம். நாமும் அநேக நேரங்களிலே ஆபத்தான சூழ்நிலைகளிலே அடைக்கலத்தை தேடுகிறோம். இக்கட்டு நாளிலே இடுக்கண் நேரத்திலே இளைப்பாறுதலை தேடுகிறோம். ஏதாகிலும் ஒரு வார்த்தை நமக்கு ஆறுதல் தராதா என்று. ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நம்முடைய வாழ்க்கையிலே நாம் தேவ சமூகத்திலே நின்று தேவனுடைய வார்த்தையை நாம் அந்த நேரத்திலே பெற்றுக்கொள்ளுகிறவர்களாய் இருக்க வேண்டும். அது மாத்திரமே நம்முடைய வாழ்க்கையிலே இளைப்பாறுதலை தருகிறதா இருக்கிறது. எப்படிப்பட்ட இக்கட்டு என்று மேற்பகுதியிலே நாம் வாசிக்கும் பொழுது அறிந்து கொள்ளலாம். சிறுமையானவனை மறைவிடத்திலே பட்சிப்பது அவர்களுக்கு சந்தோஷமாயிருந்தது என்று வாசிக்கிறோம். நம்மை சிறுமைப்படுத்துவதற்காகவே நமக்கு எதிராக அநேக வார்த்தைகளை நாம் கேட்கிறோம். ஆனால் அப்படிப்பட்ட வார்த்தைகள் நம்மை உருவ குத்துகிறதாய், நம்முடைய எலும்புகளிலே உக்கல் உண்டாகும் அளவிற்கு நம்மை பாதிக்கிறதாய் இருக்கிறது. நாம் நடுங்கும் அளவிற்கு அந்த வார்த்தை நம்மை இக்கட்டான சூழ்நிலைகளிலே நம்மை தள்ளிவிடுகிறதா இருக்கிறது. ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் இப்படிப்பட்ட வார்த்தைகளை கேட்டு சோர்ந்து போகாதபடிக்கு, அத்திமரம் துளிர் விடாமல் போனாலும் திராட்சை செடிகளிலே பழம் உண்டாகாமல் போனாலும் என்று நாம் தொடர்ந்து வாசிக்கிறோம். எது இல்லாமற் போனாலும் நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன், என் தேவனுக்குள் களி கூறுவேன் என்று சொன்ன இந்த வார்த்தையின்படி நாம் கர்த்தருக்குள் களி கூறுகிறவர்களாய் இருக்க வேண்டும். ஏனென்றால் அவரே இதை அனுமதித்தார் என்று நம்முடைய கால்களை மான் கால்களை போலாக்கி உயரமான ஸ்தலங்களிலே நம்மை நடக்க பண்ணுகிறவர், நடக்க பழக்குவிக்கிறவர் நம்மோடு கூட இருக்கிறார். நாம் உயரமான ஸ்தலங்களிலே தேவன் நம்மை நடத்தும் பொழுது நம்மை சிறுமைப்படுத்தினவர்களுடைய வார்த்தைகளெல்லாம் பார்வைகளெல்லாம் நம்மை எட்டி பார்க்கும் அளவிற்கு தேவன் நம்மை உன்னதங்களிலே உயரங்களிலே அவர் நடக்க பண்ண போதுமானவராகவே இருக்கிறார். நாம் கர்த்தரை நம்புகிறவர்களாய் இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலே நாகூம் ஒன்று ஏழிலே இக்கட்டு நாளிலே அரணான கோட்டை, கர்த்தர் தம்மை நம்புகிறவர்களை அறிந்திருக்கிறார் என்று வாசிக்கிறோம். எரேமியா முப்பதாம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலே யாக்கோபுக்கு இக்கட்டு காலம், ஆனாலும் அவன் அதற்கு நீங்களாக்கி ரட்சிக்கப்படுவான் என்று வாசிக்கிறோம். நமக்கு எப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலைகள் வந்தாலும் நாம் அதிலின்று நீங்களாக்கப்படுகிறோம் என்ற நம்பிக்கை நமக்குள்ளாய் இருக்க வேண்டும். சங்கீதக்காரன் சொல்லும் பொழுது இக்கட்டு நாளிலே நான் இன்னும் ஜெபம் பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். நம்முடைய தேவைகளுக்காக தேவ சமூகத்திலே போகிறதை காட்டிலும் நாம் அன்பின் நிமித்தம் தேவ சமூகத்திலே நாம் போய் ஜெபிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். இக்கட்டான சூழ்நிலைகளிலே நம்முடைய ஜெப நேரங்கள் குறைக்கப்பட்டு விடாதபடிக்கு இன்னும் நாம் தேவ சமூகத்தை கிட்டி சேருகிறவர்களாக இருக்க வேண்டும். ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் எதை அனுமதித்தாரோ அதை நம்முடைய வாழ்க்கையிலே அதை நன்மையாக மாற்ற அப்படிப்பட்ட சூழ்நிலைகளின் நடுவிலே தேவன் நம்மை அவருடைய வார்த்தையை கொண்டு பலப்படுத்த போதுமானவராகவே இருக்கிறார். அங்கு எரேமியாவை பார்த்து சொல்லுகிறார், உலர்ந்த எலும்புகளை பார்த்து பேசு என்று சொல்லுகிறார். ஆகவே தேவன் எதை செய்ய சொல்லுகிறாரோ அதை நாம் செய்ய வேண்டும். நாம் சூழ்நிலைகளை பார்த்து வாக்குத்தத்தத்தின் வார்த்தைகளை பிடித்து கொண்டு நாம் அந்த சூழ்நிலைகளுக்கு எதிராய் நாம் பேசுகிறவர்களாய் இருக்க வேண்டும். உலர்ந்த எலும்புகளின் நடுவே நடக்க பண்ணினவர்தான் விருட்சங்களின் நடுவே அவரை நடத்தினார். ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலும் நம்முடைய சூழ்நிலைகளை மாற்றி ஆண்டவர் நம்மை உயர்ந்த ஸ்தானங்களிலே ஸ்தலங்களிலே அவர் நம்மை நடக்க பண்ண அவர் போதுமானவராகவே இருக்கிறார். ஆகவே சோர்ந்து போகாதபடி இக்கட்டு நாளிலே இன்னும் நாம் தேவனை பற்றி கொள்வோம். அவர் நமக்கு இளைப்பாறுதலை தருவார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உடைய சன்னிதானத்திலே வருகிறோம். இக்கட்டில் எங்களுக்கு உதவி செய்யும். மனுஷனுடைய உதவி விருதா என்ற வேத வார்த்தையின்படி இக்கட்டான சூழ்நிலைகளிலே ஆபத்தான நேரங்களிலே கர்த்தாவே உம்மை நோக்கி பார்க்கிறோம். உடைய ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் நீர் ஆண்டவரே இளைப்பாறுதலை தந்து கர்த்தர் நடத்துவீராக. காத்துக்கொள்ளும் வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபங்கள் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.